நாத்து முடி சேத்து முடி நல்லடகம் போட்ட முடி மூணு முடி செடியோ போட்டவர் போனதெங்கே ந கருவா முக்கருவா நாலாம் பெரையருவா, வெள்ளி புடியருவா. நம்ம யாருக்கா காத்துட்டு இருக்கோம் பெரிய கவுண்டச்சி ஏன் தனியா அறுவடை நியாயத்துக்காக உத்தரவிட்ட பெரிய கவுண்டரை சுடுகாட்டுல புதைச்சுட்டா பத்தோட பதினொன்னா போயிடுமேனு தன்னோட சொந்த நேரத்திலேயே புதைச்சுட்டாங்க பெரிய கவுண்டச்சி புருஷா போச்ச இடத்துல தம் பாதம் பட்டா கூட குத்தம்னு மண்டி போட்டுகிட்டு கதிர் அறுத்து அந்த நெல்லுல பொங்க வச்சு குடுக்குறாங்க அவங்க அந்த வயல அறுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாரும் வேலையை ஆரம்பிக்கணும் எம் வாழ நெல் எடுத்து குத்தணும் பட்டருசி செம்பாழ நெல்லெடுத்து குத்தணுனா பச்சரிசி ஒரேவும் பேர சொல்ல ஒடவேணு ஊரே ஒரேவும் பேர சொல்ல ஊரே சொல்ல ஒடவேணுனெய்யரசி ஒரேவும் பேர சொல்லுநெய்யரசி

வட்டம் கட்டி அடிச்சிட்டு வரேன் வண்டியை கட்டிட்டு போனியே இப்ப முட்டி பேருந்து போய் வந்து நிக்கிற வெக்கமா இல்ல உனக்கு அவன் இப்படி மச மசன்னு அடிப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல மச்சான் உங்க அக்காவை கட்டின நாள்ல இருந்து அடிமேல் அடியாவே பட்டுக்கிட்டு இருக்க அதுக்காக போட்டோ உடச்சி மெதிச்சு என்னங்க பிரயோஜனம் யார எங்கே எப்படி முடிக்கிறதுன்னு இந்த சக்கரை கவுண்டருக்கு தெரியாதா என்ன அதான்கா மச்சான் கோடு போட்டு காட்டினார்னா

எனக்காக கொண்டவராச்சே நீங்க? ஆ, பழைய கதையெல்லாம் கலர. மச்சான், பழசோ புதுசோ, இப்ப அடிபட்டு வந்து நிக்கிறது நானு. இதுக்கு என்ன பண்றது? டேய், நீ போடா. உங்க மச்சானுக்கு மனசுல அடிபட்டு இருக்கு. அதுக்கு என்ன மறந்து போடணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். பட்டி, பட்டி என்ன பாதி அப்படி பாக்குறீங்க நான் தான் படிவு அது தெரியுது ராசத்தி இந்த நேரத்துல எதுக்கு வந்த உங்க அப்பனுக்கு தெரிஞ்ச உன்ன வெட்டி போட்டுருவான நீ ஏன் போய் சொல்லிடுவ போல இருக்கே எங்க அப்பனுக்கு ஏன் தான் இப்படி பயப்படுறியோ இந்த பயம் இன்னைக்கு நேத்துக்கு வந்தது இல்ல அத்தா என்னைக்கு என்ற பொண்ண உங்க ஒப்பம் கையில பிடிச்சு கொடுத்தனும் அன்னைக்கே ஆரம்பிச்சிருச்சு பாவி மகன் ஒப்பம் கொடுமை தாங்க முடியாம பாதிலியே போய் சேர்ந்துட்டா உனக்கு ஒரு நல்லது நடக்கிற வரைக்கும் இப்படித்தான் என் நெஞ்சு பயத்துல திக்கு திக்குன்னு கிடந்து அடிச்சுக்கும் அது சரி பாட்டி எங்க மாமா எங்க உடனே பாக்கணும் அங்க வார ஆறு வாரதுன்னு மாமா மாமா நீங்க பஞ்சாயத்துல சரியா தீர்ப்பு சொல்லணும்னு உச்சமலை பூஜை பண்ணிட்டு வந்தேன் அதான் இது ஐயோ எங்க அப்பனுக்கு தெரிஞ்சா எனக்கு ஒண்ணே போட்டுருவாரு வரேன் பாட்டி வரேன் மாமா நீ தனியா போறேன் இது செய்யறது எல்லாம் பார்த்தா கொக்கால பாக்கிற மாதிரியே இருக்குதுயா வளர்றது வேற இடமா இருந்தாலும் ஓடுறது நம்மரத்தான் அத்தா உங்களுக்கு நான் என்ற குறை வச்சேன் சாப்பிடறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தேனா ஏன் இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூல வீட்டுக்காரர் கொண்டாட்டி சேலை தின்னு இருக்கீங்க சரி அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடகை போய் தின்னு இருக்கீங்களே உங்களுக்கு வெக்கமா இல்லை இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க அண்ணா இங்க ஒரு கருட குத்தை வச்சு உட்கார்ந்துட்டு வாயை கிண்டது முதல்ல நான் கேக்குறது பதில் சொல்லுங்க அண்ணா என்னா வாங்க அண்ணா அட என்னா வாங்க அது எنتக்க என்ன கூப்டே அண்ணே ஒரு சின்ன சந்தேகம் அட என்னா அஞ்சுவாயா தண்ணி எப்படின்னா உண்டாகுது அது மாரத்துல இருந்து உண்டாகுது மானத்துல இருந்து எங்க வருது மலை மேல வருது மலையில இருந்து எங்க வருது பள்ளத்துக்கு வருது பள்ளத்துல இருந்து எங்க போகுது ஆத்துக்கு போகுது ஆத்துல இருந்து எங்க போகுது கடலுக்கு போகுது கடலுக்கு போடுல இத குடிங்க

அந்தஸ்துக்கு கௌரவத்தில் நம்ம கூட ஒட்டி போயிருமில்லா அதுக்கு சொன்னேன் ம் ஆ அதா இப்போ எதுக்கு அந்த பேச்செல்லாம் அது அது நடக்கும்போது நல்லபடியாக நடக்கும் இப்போது உனக்கு என்ன குறை வச்சுக்கலனாலும் எனக்கு எந்த குறையும் இல்ல ராசா உனக்குமே வசந்த இடத்துல ஒரு பொண்ணை பிடிச்சி கட்டி வச்சு பார்த்து போடணும்கிறது தான் எங்களோட ஆசை சொல்லி போட்டனாமாம் ஏ அதா மரத்துல பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்றவன் கேக்குற கேள்வியா இது இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்னவன போறானோ

என் மாசங்கட்ட பெருங்காயா நான் வால்பாற வெங்காயாம் யார்க்கிட்ட காட்ற வந்த லொள்ளு பண்ணட்டலா எகிரி ஒரு நாள் மாட்டாமையா போற அப்ப வச்சுக்கறேன்டி

வெளியடுத்து <phinfly> <siglo staring bizarre> <absorbed>

தோத்துட்டீங்க உங்களை மல்லாக்கா படுக்க வச்சு உங்க தொப்புல சுத்தி என் பம்பரத்தை நான் சுத்த விடுவேன் அப்படி நீங்க ஜெயிச்சுட்டீங்க என் தொப்புல சுத்தி நீங்க விடுங்க இதுதான் போட்டி இப்ப விடுங்க மகளே ஐயா இந்த மேக்கால தொப்புள பம்பு செட் ஆஃப் பண்ணுச்சு ஆஃப் பண்ணியா இல்லங்கய்யா நீங்க தப்பிச்சிட்டீங்க நாளைக்கு இந்த பதில் சொல்லியே தீரணும் அப்படி சென்ற பாரு சென்ற பாரு புடிவைய அந்த பட்டிக்கு பஞ்சாயத்து பண்ற சின்ன கவுண்டர்னுக்கு பேர் வேற. பாத்து பாத்து இந்த லட்சணத்துல அந்த முன்னாடி எங்க இல்லையா சரி நான் சொல்றதை கேளு. நல்லா